Hello guys, welcome to my YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 7th std பிரித்து எழுதுகல TNPSCயில் ஏற்கனவே கேட்டிருந்த ஓல்டு கொஸ்டின்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின், பூட்டும் கதவுகள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது எது? இதுக்கு என்ன ஆன்சர்னா பூட்டும் கூட்டல் கதவுகள் தான் ஆன்சர். செகண்ட் ஆப்ஷன் தான் ஆன்சர், பூட்டும் கூட்டல் கதவுகள். தோரண மேடை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இதுக்கு என்ன வரும்னா ஆ தான் வரும், ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் வரும். தோரணம் கூட்டல் மேடை, தோரண மேடை, தோரணம் கூட்டல் மேடை. நெக்ஸ்ட்டு நீர் உலையில் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இதுக்கு என்ன வரும்னா ஈ தான் ஆன்சர், நீர் கூட்டல் உலையில் இதான் ஆன்சர். இரண்டல்ல என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இதுக்கு என்ன வரும்னா லாஸ்ட் ஆப்ஷன் தான் ஆன்சர், இரண்டு கூட்டல் அல்ல. தேர்ந்தெடுத்து என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இதுக்கு என்ன ஆன்சர்னா லாஸ்ட் ஆப்ஷன் தான் ஆன்சர், தேர்ந்து கூட்டல் எடுத்து. நெக்ஸ்ட் பெருங்கடல் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இதுக்கு என்ன வரும்னா ஆ செகண்ட் ஆப்ஷன், பெருமை கூட்டல் கடல் இதான் வரும். நெக்ஸ்ட்டு கோட்டோவியம், இதுக்கு எது வரும்னா செகண்ட் ஆப்ஷன், கோடு கூட்டல் ஓவியம் இதான் வரும். நெக்ஸ்ட்டு துயின்றிருந்தார் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. துயின்றிருந்தார், இதுக்கு எது வரும்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தான் வரும், துயின்று கூட்டல் இருந்தார், துயின்றிருந்தார், துயின்று கூட்டல் இருந்தார் இதான் வரும். நெக்ஸ்ட்டு உயர்வடைவோம், இதுக்கு என்ன வரும்னா செகண்ட் ஆப்ஷன் தான் வரும், உயர்வு கூட்டல் அடைவோம். பெயர் அறியா, இதுக்கு என்ன வரும்னா ஈ தான் ஆன்சர், பெயர் கூட்டல் அறியா, பெயர் அறியா, பெயர் கூட்டல் அறியா. வன்கீரை, இதுக்கு என்ன வரும்னா வன்மை கூட்டல் கீரை, லாஸ்ட் ஆப்ஷன் வன்மை கூட்டல் கீரை. ஸோ இதெல்லாம் வந்து 7th std பிரித்து எழுதுகள்ல TNPSCயில் ஏற்கனவே கேட்டிருந்த ஓல்டு கொஸ்டின்ஸு. நெக்ஸ்ட்டு புத்தக பயிற்சி வினாக்கள் பார்க்கலாம். குரலாகும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இதுக்கு செகண்ட் ஆப்ஷன் ஆன்சர், குரல் கூட்டல் ஆகும். தந்துதவும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. தந்து கூட்டல் உதவும், ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தந்து கூட்டல் உதவும். நெக்ஸ்ட் காடெல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இதுக்கு என்ன வரும்னா செகண்ட் ஆப்ஷன் ஆன்சர், காடு கூட்டல் எல்லாம். மனமில்லை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இதுக்கு வந்து லாஸ்ட் ஆப்ஷன் இ தான் ஆன்சர், மனம் கூட்டல் இல்லை, மனமில்லை, மனம் கூட்டல் இல்லை. காட்டாறு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இதுக்கு என்ன ஆன்சர்னா காடு கூட்டல் ஆறு, ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் காடு கூட்டல் ஆறு, காட்டாறு, காடு கூட்டல் ஆறு. அனைத்துண்ணி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. லாஸ்ட் ஆப்ஷன் அனைத்து கூட்டல் உண்ணி, அனைத்துண்ணி, அனைத்து கூட்டல் உண்ணி. பொருட்செல்வம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இதான் ஆன்சர், பொருள் கூட்டல் செல்வம், பொருட்செல்வம், பொருள் கூட்டல் செல்வம். நெக்ஸ்ட் எட்டாவது கொஸ்டின், யாதெனின் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. லாஸ்ட் ஆப்ஷன் தான் ஆன்சர். யாது கூட்டல் எனின். யாதெனின் யாது கூட்டல் எனின். யாண்டுலனோ என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. ஸோ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் யாண்டு கூட்டல் உளனோ. யாண்டுலனோ யாண்டு கூட்டல் உளனோ. ஏடு எடுத்தேன். இதுக்கு என்ன வரும்னா ஏடு கூட்டல் எடுத்தேன். இ தேர்ட் ஆப்ஷன் தான் ஆன்சர். ஏடு கூட்டல் எடுத்தேன். வாய்த்தீயின் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. வாய்த்து கூட்டல் ஈயின். வாய்த்தீயின் வாய்த்து கூட்டல் ஈயின். First option. Next 12th question, கேடில்லை. இதுக்கு என்ன வரும்னா கேடு கூட்டல் இல்லை. லாஸ்ட் ஆப்ஷன் தான் ஆன்சர். கேடு கூட்டல் இல்லை. வனப்பிள்ளை. அதுக்கு என்ன வரும்னா செகண்ட் ஆப்ஷன் வனப்பு கூட்டல் இல்லைன்னு வரும். வனப்பிள்ளை வனப்பு கூட்டல் இல்லை. நெக்ஸ்ட் 14th question, செப்பேடு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இதுக்கு என்ன ஆன்சர்னா ஈ தான் ஆன்சர். தேர்ட் ஆப்ஷன் செப்பு கூட்டல் ஏடு. செப்பேடு செப்பு கூட்டல் ஏடு. நெக்ஸ்ட் எழுத்தென்ப என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. செகண்ட் ஆப்ஷன் தான் ஆன்சர். எழுத்து கூட்டல் என்ப. எழுத்தென்ப எழுத்து கூட்டல் என்ப. நெக்ஸ்ட் கரைந்துண்ணும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இதுக்கு தேர்ட் ஆப்ஷன் தான் ஆன்சர். கரைந்து கூட்டல் உண்ணும். கரைந்துண்ணும் கரைந்து கூட்டல் உண்ணும். தூதோலை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இதுக்கு என்ன வரும்னா தூது கூட்டல் ஓலை. தூதோலை ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். தூது கூட்டல் இதில் நிறையா கொடுத்துருக்காங்க. தூது லோலை, தூது தோலை, தூது தோலை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அது வராது. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் தான் ஆன்சர். தூது கூட்டல் ஓலை, தூதோலை, தூது கூட்டல் ஓலை. நெக்ஸ்ட் ஞானச்சுடர் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இதுக்கு என்ன ஆன்சர்னா தேர்ட் ஆப்ஷன் தான் ஆன்சர். ஞானம் கூட்டல் சுடர். ஞானச்சுடர் ஞானம் கூட்டல் சுடர். நெக்ஸ்ட் இன்சொல் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இதுக்கு என்ன வரும்னா இனிமை கூட்டல் சொல். அதாவது தேர்ட் ஆப்ஷன் தான் ஆன்சர். இன்சொல் இனிமை கூட்டல் சொல். நெக்ஸ்ட் நாடென்ப என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இதுக்கு தேர்ட் ஆப்ஷன் தான் ஆன்சர். நாடு கூட்டல் என்ப. நாடென்ப நாடு கூட்டல் என்ப. மலையளவு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இதுக்கு செகண்ட் ஆப்ஷன் தான் ஆன்சர். மலை கூட்டல் அளவு. மலையளவு மலை கூட்டல் அளவு. தன்னாடு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இதுக்கு எது ஆன்சர்னா தேர்ட் ஆப்ஷன் ஆன்சர் இ தன் கூட்டல் நாடு. தன்னாடு தன் கூட்டல் நாடு. தானொரு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இதுக்கு என்ன வரும்னா தேர்ட் ஆப்ஷன் தான் ஆன்சர். தான் கூட்டல் ஒரு. தானொரு தான் கூட்டல் ஒரு. தேர்ட் ஆப்ஷன் தான் ஆன்சர். நெக்ஸ்ட் எதிரொலித்தது என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இதுக்கும் தேர்ட் ஆப்ஷன் தான் ஆன்சர். எதிர்கூட்டல் ஒலித்தது. எதிரொலித்தது எதிர்கூட்டல் ஒலித்தது.
ஸோ நெக்ஸ்ட் பிரித்து எழுதுக. இதெல்லாம் வந்து 7th std புக்கில் உள்ள பிரித்து எழுதுக. ஸோ இலக்கணம்ல மொத்தமாக 25 கொஷின்ஸ் கேட்பாங்க. அந்த இலக்கணம்ல ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக பிரித்து எழுதுக கேட்பாங்க. ஸோ அதையும் நல்லா படிச்சுக்கோங்க. பிரித்து எழுதுக தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அசால்ட்டாக விட்டுருக்கக்கூடாது. சில பேர் அதுலேயும் தப்பு விடுவோம். ஸோ இதையும் வந்து கவனமாக படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு தரலாகும், தரல் கூட்டல் ஆகும். அன்பரமே, அன்பு கூட்டல் அறமே. தமிழேனும், தமிழெனும், தமிழ் கூட்டல் எனும். செங்கனி, செம்மை கூட்டல் கனி. ஒன்றல்ல, ஒன்று கூட்டல் அல்ல. தீபமென, தீபம் கூட்டல் என. பூத்திருக்கும், பூத்து கூட்டல் இருக்கும். ஈன்றெடுக்கும், ஈன்று கூட்டல் எடுக்கும். குடியிருக்கும், குடி கூட்டல் இருக்கும். தடை இருக்கும், தடை கூட்டல் இருக்கும். நச்சவங்கலங்கும், நச்சரவங்கலங்கும், நச்சரவம் கூட்டல் கலங்கும். ஸோ அலங்கும்னு போட்டக்கூடாது, கலங்கும்னு வரும். ஓகேவா? நச்சரவங்கலங்கும், நச்சரவம் கூட்டல் கலங்கும். ஸோ நச்சரவம் கூட்டல் அலங்கும்னு போட்டுறக்கூடாது, நச்சரவம் கூட்டல் கலங்கும்னு வரும். நெக்ஸ்ட்டு அதிமதுரத்தழை, அதிமதுரம் கூட்டல் தழை. உரமுமின்றி, உரமும் கூட்டல் இன்றி. உரமுமின்றி, உரமும் கூட்டல் இன்றி. திறமுமின்றி, திறமும் கூட்டல் இன்றி. செங்காய், செம்மை கூட்டல் காய். நாவற்பழங்கள், நாவல் கூட்டல் பழங்கள். நாவற்பழங்கள், நாவல் கூட்டல் பழங்கள். நீரூறும், நீர் கூட்டல் ஊறும். நிலவொளி, நிலவு கூட்டல் ஒளி. படையெடுத்து, படை கூட்டல் எடுத்து. பழந்தின்னி, பழம் கூட்டல் தின்னி. பெருவாழ்வு, பெருமை கூட்டல் வாழ்வு. கரையோரம், கரை கூட்டல் ஓரம். தொல்லையில்லாமல், தொல்லை கூட்டல் இல்லாமல். கணக்கெடுப்பு, கணக்கு கூட்டல் எடுப்பு. செல்லுமிடத்து, செல்லும் கூட்டல் இடத்து. பொய்யாதொழுகின், பொய்யாது கூட்டல் ஒழுகின். நற்றூண், நல் கூட்டல் தூண். ஸோ பாருங்கள் எப்படி பிரியுதுன்னு பாருங்கள். இற்று வந்து இல்லா மாறுது, அது அந்த ட்ரூங்கிறது தூவாக மாறுது. ஸோ இதெல்லாம் பிரிக்கும் போது கவனமாக பார்த்து படிச்சுக்கோங்க. நற்றூண் வந்து நல் கூட்டல் தூண்னு பிரியும். மதிலோடை, மதில் கூட்டல் ஓடை. கொலுவீற்றிருந்தான், கொலுவீற்று கூட்டல் இருந்தான். கொலுவீற்றிருந்தான், கொலுவீற்று கூட்டல் இருந்தான். நெக்ஸ்ட்டு வளர்ந்தேறும், வளர்ந்து கூட்டல் ஏறும். முனையுள்ள, முனை கூட்டல் உள்ள. வரந்தருவாளே, வரம் கூட்டல் தருவாளே. ஸோ இந்தி இம்மா மாறுது. வரந்தருவாளே, வரம் கூட்டல் தருவாளே. வாக்கருள், வாக்கு கூட்டல் அருள்.
ஏற்றருஞ் சென்னி ஏற்றரும் கூட்டல் சென்னி. மரங்கறிந்து மருங்கறிந்து மருங்கு கூட்டல் அறிந்து. அசைவின்றாகி அசைவு கூட்டல் இன்று கூட்டல் ஆகி. ஸோ மூணா பிரியுது. அசைவின்றாகி அசைவு கூட்டல் இன்று கூட்டல் ஆகி. கோடுயர் கோடு கூட்டல் உயர். கப்பலோட்டி கப்பல் கூட்டல் ஓட்டி. எழுதென்று எழுது கூட்டல் என்று. பெண்களெல்லாம் பெண்கள் கூட்டல் எல்லாம். வெற்பென்று வெற்பு கூட்டல் என்று. இரக்கமுண்டாக்கியென் இரக்கம் கூட்டல் உண்டாக்கி கூட்டல் என். ஸோ இது சில பேர் எப்படி போட்டுருவாங்கன்னா இரக்கம் கூட்டல் உண்டாக்கியன்னு போட்டுருவாங்க. அப்படி வராது, மூணாக பிரியும். இரக்கம் கூட்டல் உண்டாக்கி கூட்டல் என்னன்னு பிரியும். ஸோ தப்பாக போட்டுறக்கூடாது. ஸோ நிறையா வேர்ட்ஸ் வந்து மூணாக பிரியும், அதை பார்த்து கவனமாக பார்த்து எழுதிக்கோங்க. உயிர்ப்பில்லை உயிர்ப்பு கூட்டல் இல்லை. முகப்பொலிவு முகம் கூட்டல் பொலிவு. எண்ணென்ப எண் கூட்டல் என்ப. கண்ணென்ப கண் கூட்டல் என்ப. தொட்டனைத்தூறும் தொட்டனைத்து கூட்டல் ஊறும். மணற்கேணி மணல் கூட்டல் கேணி. மாடல்ல மாடு கூட்டல் அல்ல. நன்றாற்றல் நன்று கூட்டல் ஆற்றல். தவறுண்டு தவறு கூட்டல் உண்டு. பண்பறிந்து பண்பு கூட்டல் அறிந்து. வரந்திருந்த வரந்து கூட்டல் இருந்த. சீலையெல்லாம் சீலை கூட்டல் எல்லாம். மனதையெல்லாம் மனதை கூட்டல் எல்லாம். அறுப்பறுக்க அறுப்பு கூட்டல் அறுக்க. பைங்கூழ் பசுமை கூட்டல் கூழ். பாருங்க எப்படி பிரியுதுன்னு. பைங்கூழ் வந்து பசுமை கூட்டல் கூழ்னு பிரியுது. ஸோ பைங்கூழ் பசுமை கூட்டல் கூழ். வினையாக்கி வினை கூட்டல் ஆக்கி. வினையாக்கி வினை கூட்டல் ஆக்கி. பிறப்பொக்கும் பிறப்பு கூட்டல் ஒக்கும். பிறப்பொக்கும் எப்படி பிரியுதுன்னா பிறப்பு கூட்டல் ஒக்கும்னு பிரியும். பொய்யுறவு பொய் கூட்டல் உறவு. பொய்யுறவு பொய் கூட்டல் உறவு. எடுத்துரைந்தார் எடுத்து கூட்டல் உரைந்தார். ஸோ எடுத்துரைந்தார் எப்படி பிரியுது? எடுத்து கூட்டல் உரைந்தார். ஸோ இதெல்லாம் வந்து 7th std பிரித்து எழுதுகள்ல கேட்டிருந்த கொஸ்டின்ஸு. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம 8ஆம் வகுப்பு பிரித்து எழுதுக பார்க்கலாம். ஸோ என்னோடய வீடியோலாம் கண்டினியூஸாக பாருங்கள் காய்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.